T twenty உலகக்கோப்பை தொடருக்காக இந்திய தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகர்கர், இந்திய கேப்டன் Rohit சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் எல்லாருமே சந்திச்சு பேசியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விராட் கோலி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு கம்பேக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறது மட்டும் இல்லாம தொடக்க வீரரா களமிறங்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரானது இந்தியாவில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த தொடரானது முடிஞ்ச உடனே வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகள்ல டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரானது கோலாகலமா துவங்கி இருக்கு. இந்த நிலையில தான் இந்தியா ஸ்குவாட் செலெக்ஷனை பத்தி இந்திய தேர்வுக்குழு தலைவரான அஜித் அகர்கர், இந்திய அணியோட கேப்டன் Rohit சர்மா, இந்திய அணியின் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்னு எல்லாருமே சந்திச்சு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. இதுல துவக்க வீரராக இருந்த ஜெய்ஸ்வால் அணியிலிருந்து நீக்கிட்டு விராட் கோலி டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில சேர்க்கை இருக்காங்க. அதோட மட்டும் இல்ல, துவக்க வீரராகவே களமிறங்கி இருக்காரு விராட் கோலி. சோ மாற்று துவக்க வீரரா கூட ஜெய்ஸ்வால் அணியில இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. மாற்று துவக்க வீரரா களமிறங்கி இருக்காரு சுப்மன் கில். இந்த ஒரு தகவலானது தான் இந்திய கிரிக்கெட் வட்டாரங்கள்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டி டுவெண்டி வேர்ல்டு கப்லயே இந்திய அணி செமிஃபைனல்ல தோத்து வெளியேறினாங்க. அப்பவே இந்திய அணியில என்ன மாதிரி மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரி அதிகமா விவாதிக்கப்பட்டது. அதன் காரணத்தினாலதான் இந்த முறை அணி தேர்வுல தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர், இந்திய அணியோட கேப்டன் Rohit சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்னு எல்லாருமே பங்கேற்றிருக்காங்க. இந்த கூட்டத்துல முக்கியமா டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியில எந்தெந்த வீரர்கள்லாம் இடம்பெற போறாங்க அப்படின்ற மாதிரி விவாதம் நடந்திருக்கு. இதுல ஹர்திக் பாண்டியா பத்தின விவாதம் தான் அதிக நேரம் நடந்ததா சொல்லப்படுது. இதன் காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடர்ல ஹர்திக் பாண்டியா அதிக ஓவர்ல பந்து வீசணும், அதுல அவர் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்றாரோ அதை வச்சுதான் அவர் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல இடம்பெறுவாரா மாட்டாரா அப்படிங்கிறது தெரிய வரும். அதற்கு பிறகுதான் விராட் கோலி பத்தின விவாதமானது தொடங்கி இருக்கு. டி டுவெண்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் டவுன்ல தான் இறங்கிக்கிட்டு இருந்தாரு விராட் கோலி. ஆனா இந்த முறை Rohit சர்மாவோட சேர்ந்து துவக்க வீரரா களமிறங்க அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னா IPL தொடர்ல ஆர்சிபி அணிக்காக துவக்க வீரரா களமிறங்கி அட்டகாசமா விளையாடிக்கிட்டு இருக்காரு விராட் கோலி. விராட் கோலி துவக்க வீரரா களமிறங்குற காரணத்தினாலதான் மற்ற ஒரு துவக்க வீரரை நீக்கியாகணும் அப்படின்ற கட்டாயத்துல ஜெய்ஸ்வாலை இந்திய அணியில இருந்து நீக்கவும் முடிவு செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த டி டுவெண்டி வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இந்தியாவோட தொடக்க வீரர்களை பொறுத்தளவுக்கு லெப்ட் ரைட் காம்பினேஷன்ல களமிறங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் திட்டம் இருந்துச்சு. ஆனா இப்ப அந்த திட்டத்தை கைவிட்டுட்டு விராட் கோலி தொடக்க வீரராக களமிறக்கப்பட இருக்காரு. இதன் காரணத்தினால துவக்க வீரர் ஜெய்ஸ்வால் அணியிலிருந்து நீக்கப்பட இருக்காரு.